இரண்டு வேறு விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அது என்ன அப்படின்னு சொன்னால் எந்த தவறையும் தேடி கண்டுபிடிக்குமாறு இஸ்லாம் சொல்லவில்லை வடா தஜஸ்து துருவி துருவி என்ன செய்யக்கூடாது தவறு கண்டுபிடிக்கிறத டெலண்டா காட்டக்கூடாது அது ஒரு பண்பு எது எனக்கு ஒரு சின்ன தவறு இருந்தாலும் நூறு மீட்டர் கங்கல வாசம் அடிச்சிடும் பாருங்க டெலண்ட் அவருடைய என்ன டெலண்ட் அவருடைய ஆற்றல் என்னன்னா தூரத்திலே அவருக்கு அந்த தவறு விளங்கிருமா இது ஒரு உண்மையிலே நல்ல குணம் கிடையாது

இயல்புல ஏமாறுற குணமும் இருக்கும் அப்படின்னு ரசூ சொன்னாங்க சதிக்குணம் என்ன செய்யாது அவனிடத்துல இருக்காது சதி குணம் தான் எல்லாம் விளங்குறது எனவே அன்புள்ள சகோதரர்களே இதெல்லாம் நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் தேடி கண்டுபிடிக்க வேண்டும் இஸ்லாம் என்ன செய்யல எங்கேயும் சொல்லவில்லை பெரும் பாவமாகவும் சொல்லுகிறது இன்னும் சொல்ல நேரங்களில் அல்லாஹுத்தாலா எங்களுக்கு சிலருடைய தவறுகளை மறைத்து வைத்திருப்பவன் எதனால நல்லா பழகிறதுக்கு தேடி தேடி கண்டுபிடிக்கக்கூடாது ரசூல் சல்லா சொன்னால் முஸ்லிம் வரக்கூடிய செய்தி என் தோழர்களை பற்றிய தவறுகளை என்ன கொண்டு வந்து சேர்க்காதீங்க நாங்கள் உரித நல்காகும் சலிமல்கள் உள்ளத்துல நல்ல உள்ளத்தோட அவர்களை நான் சந்திக்க விரும்புகிறேன் நான் உள்ளத்துக்குள்ள இதெல்லாம் வச்சுக்கன்னு நான் சந்திக்க விரும்புகிறேன் ஏன்னா எல்லாரும் தவறு செய்கின்றவர்கள் அதை கொண்டு வந்து சேர்க்காதீங்கன்னு என்று சொல்சலால் செலவு சொன்னார்கள்